இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தானே, தந்தன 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 தந்தானே, தந்தன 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 தந்தானே, தந்தன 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 தந்தானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க. ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டி என் கைய நீ புடிச்சு, நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தன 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 தந்தானே, தந்தன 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 தந்தானே.
இடிச்ச பச்சரிசி மாவிளக்கு சந்தனமோ மணக்க மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
புடிச்ச அரைச்ச
மரத்து மேல கூவுற ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா.
வேற ஏதோ வேணாமே அது போதும்.
வீடு திரும்ப இல்ல வாச தொறக்க இல்ல மஞ்சள் மோகம் சிரிச்சா அது போதும். தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்கு.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
ரைட், வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். என்ன பேர் அண்ணாக்கு? ஜாதவன். அக்காக்கு? ஆ, ஜீவிதா. ஜாதவன் அண்ட் ஜீவிதா. என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய திருமணம் என்ன? சரி, உங்களோட திருமணம்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களுடைய திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்க ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஜாதவன் அண்ட் ஜீவிதா ஏன்னா ரெண்டு பேர்ட்டையும் கொடு- கொடுத்து எங்களுடைய திருமண வாழ்த்தையும் வந்து அவையிலே சொல்லிட்டு அந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி என்ன எங்களோட அன்பையும் வாழ்த்தையும் அவைகளுக்கு முழுமையாக கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. ஆ சரி, என்ன அதாச்சும் வந்து திருமணம்னு சொல்லி அழகான ஒரு பூக்கொத்தொண்டு கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அந்த பூக்கொத்தை மாதிரி எப்பவுமே உங்கள் ரெண்டு பேருமே வாழ்க்கையில என்ன சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்கட்டுமாம்னு சொல்லி ஒரு பூக்கொத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. என்ன ஸ்பெஷலாக மிக்கி மினியும் வந்து இன்னொரு கிஃப்ட் கொண்டு வந்து தந்தது. ஏன்னா சின்ன சின்ன குட்டி பாக்ஸில் வந்தது. என்ன கிஃப்ட்னு சொல்லி பார்க்க இல்லையா? ஏன் கிஃப்ட் வேணாமா? அடுத்து பாருங்க என்ன கிஃப்ட் அடுத்து தந்தவேன்னு சொல்லி ரெண்டு பேருமே சின்ன சின்ன பாக்ஸில் கொண்டு வந்து தந்தது. ஏன்னா அடுத்து ஓப்பன் பண்ணுங்க. ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ரெண்டு பேருக்குமே தங்கத்துல ரெண்டு மோதிரம் வந்திருக்கு. அதாச்சும் உங்கள் ரெண்டு பேரையுமே மாத்தி போட்டு கொள்ளட்டுமான்னு சொல்லி. என்ன சரி, ரெண்டு பேரும் அப்படியே மாத்தி கொள்ளுங்க. அண்ணா அக்காவுக்கு போட்டு விடுங்க. ரைட், ஏன்னா அதாச்சும் உங்களுடைய திருமணமாம்னு சொல்லி எல்லாரும் திருமண வாழ்த்துக்கள் சொல்லுவினமாம். இருந்தாலும் நீங்களும் போட்டு விடுங்க.
ரைட். ஏன்னா இருந்தாலும் அவங்களுடைய திருமண வாழ்த்தும் உங்கள் ரெண்டு பேருக்கும் முழுமையா வந்து சேரணுமாம்னு சொல்லியும் உங்களை இன்றைய சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லியும் இந்த இடத்த வந்து சின்னதாக ஒரு கலகலப்போட என்ன அவங்களோட வாழ்த்தை வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எனக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. சரி, ஏன்னா அவ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களே என்ன? அதாச்சும் உங்களுடைய திருமணமாமன்னு சொல்லி இந்த நாளை வந்து ஒரு மறக்க முடியாத நாளை மாற்றணும் என்று சொல்லி இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை செஞ்சு அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணேலுமா? அண்ணாண்ட சைட்லேருந்து வந்திருக்குமா இல்லாட்டிக்கு அக்காண்ட சைட்லேருந்து வந்திருக்குமா? யார்ட்ட சைட்லேருந்து கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்? ஆ, அண்ணாண்ட சைட்லேருந்து தான் வந்திருக்கும். அண்ணா என்ன சொல்றீங்க? யார்ட்ட சைட்லேருந்து வந்து? உங்களோட சைட்லேருந்து அக்காண்ட சைட்ல இருந்தா? உங்களோட சைட்லேருந்து கொடுக்க மாட்டாங்களா? அதாச்சும் வந்து அக்கா ஏன்னா அதாச்சும் அக்கா வந்து உங்களை விட்டு கொடுக்காம அண்ணாண்ட சைடுன்னு சொல்லிட்டா. நீங்க என்ன சொல்றீங்க? ஆ, அக்காண்ட சைட்டா இல்லாட்டி உங்களோட அக்கா கொடுத்துருப்பாரு? உங்களோட அக்கா என்ன பேர் உங்களோட அக்கா? ஆ, பஜிதா. அங்கே இருக்கிறா. கனடா. கனடாலேருந்து வந்திருக்குமா? இல்லையே, கனடாலேருந்து வேற இல்லை. ஆ, அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புண்டு எங்களோட பேரை சொல்லுவீனமாமன்னு சொல்லி. ஆ, அதுவும் அண்ணாண்ட சைட்ல இருந்தா ஒரு ஆட்கள் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு வேற திருமணம் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் நிற்கணும். ஏன்னா இதுக்கு நிற்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் விடாம நிற்கலாம். மாப்பிள்ளையும் பொம்பளையும் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி. ஆ, இதுக்கு நிற்கிறார்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் விடாம நிற்கலாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும் பார்ப்போம்னு சொல்லி சான்ஸ் இருக்கா? அப்ப யாரும் கொடுக்க மாட்டாங்களா? அண்ணா நண்பர்கள் யாராச்சும் எல்லாரும் திருமண வாழ்த்துனே சொல்லிட்டோமா? திருமணத்துக்கு எல்லாரும் வந்தவையா? ஆ, அக்கா ஒரு ஆள் தான் பேர் இல்லை. நான் அக்கா கொடுக்கல, நான் வேறு ஒரு ஆள் கொடுத்து அனுப்பியிருக்கணும். அவைகளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி. உங்களோட நண்பர்கள் யாராச்சும் கொடுக்க சான்ஸ் இருக்கா? இல்ல. அக்கா என்ன சொல்றீங்க? அண்ணாண்ட சைட்லேயே தான் வந்துருக்கு, உங்களோட சைட்ல தர சான்ஸ் இல்லை. ஆ, அக்கா இல்லையான்னு சொன்னா இல்லை. இதுக்கு நிக்க நான் அதாச்சும் வந்து இதுக்கு நிறைய பேர் நிற்கிறோம். இதுக்கு நிற்கிற ஒரு ஆட்கள் தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போடாம நின்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். மாப்பிள்ளையும் பொம்பளையும் என்ன செய்யணும் தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லி நம்ம பார்க்கணும் அவனு சொல்லி. ஆ, கூப்பிடட்டுமா இதுக்கு அந்த கூப்பிடவா? ஆ, அதாச்சும் சொன்னவன் மாப்பிள்ளை டப்புன்னு தங்களை தான் சொல்லுவாருன்னு சொன்னவன். நான் அதான் சொல்லியிருக்கிறோம். இப்ப இவள் வந்து தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். ஆ, ஒரு சின்னதா ஒரு பாட்டு ஒன்று போட்டு மாப்பிள்ளையும் பொம்பளையும் கப்புள்ஸா டான்ஸ் பண்ண வச்சுட்டு தாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கேன். தாங்களை நீங்கள் சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா அது ஸ்பெஷலா சொன்னவே மாப்பிள்ளை நல்லா டான்ஸ் பண்ணுவாராம்னு சொல்லி. ஆ, ஆனா இன்றைய சரியா வெக்கப்பட்டு நிற்கிறாரா? வெக்கமா இன்றைக்கு? ஆ, வெக்கம் கதைக்கிறாரே இல்லையா? வளமே அப்படி தானே இல்லாட்டி பொம்பளை பக்கத்துல நிக்கிறால கொஞ்சம் வெக்கம் அப்படியாக்கா? ஆ, சரி, ஏன்னா பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பனிஷ்மெண்ட் எடுப்போமா? ஆ, சரி, ஏன்னா அதாச்சும் எங்கள்ட்ட வேறையும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை பார்த்தா சிலது உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. பாப்போமா? அக்காண்ட சைட்லேருந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க ஷுவரா?
ஆ அங்கே எங்க பாக்குறீங்க? இஞ்சால சைட்லேயே இல்லை, இருக்க கொடுத்தாக்கள் இஞ்சால இல்லை, சம்டைம் இஞ்சால நிக்கலாம். ஆ அதாச்சும் அண்ணாவை தான் மெயினாக சொன்னவன், எங்களை விட்டு கொடுக்க மாட்டார், டப்புன்னு எங்களை சொல்லு வராமன்னு சொல்லி சொன்னவன் இன்னும் அண்ணா கிட்ட பேரு கிட்டையும் தெரியல. அக்காண்ட சைட்ல யாராச்சும் உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரர் கொடுக்க மாட்டாங்களா? ஆ இப்போ நாங்கள் கடைசியில சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி, அது அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் இவன் பேரை சொல்லாம் விட்டுட்டேனேன்னு சொல்லி. ஆ கொடுத்தாக்களும் சொல்லி இருக்கிறோம். நீங்க திரும்ப திரும்ப கேட்டும் எங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலைன்னு சொன்னா கட்டாயம் ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்ண வச்சுட்டு தான் நாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லி இருக்கிறோம். ஆ யாருன்னு சொல்லி பாப்போமா? சரி, அண்ணா இல்லையேன்னு சொல்றாரு. ஆ அக்காண்ட சைடு வேறும் உங்களோட சைட்ல இருந்தும் சம்டைம் யாராச்சும் கொடுத்துருக்கலாம், சான்ஸ் இல்லையா? ஆ அண்ணா, அண்ணாக்கு என்ன பேர்? ஆ கபிலன். எங்க இருக்கிறார்? நிக்கிறாரா? அதுக்கு அதுக்கு நிக்கிறாரா? வெளியிலையா? இல்லையா, அண்ணாவும் கொடுக்கல. சரி, நான் அதாச்சும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா பெரும்பாலும் தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. பாப்போமா? சரி, ரெண்டு பேரும் வாங்கி அப்படி ஓப்பன் பண்ணுங்க. நீங்க பறிச்சாதான் தெரியுது மிக்கி. ஆனா செங்களுக்கு சொன்ன மாப்பிள்ளைகிட்ட நீங்க கதைச்சே தப்ப மாட்டீங்கன்னு சொன்ன மாப்பிள்ளை கதைக்கிறாரே இல்லை, சரியான பக்கம் இனி வெக்கப்படத்தானே வேணுமே. சரியா, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க அவங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேர்ட்ட போட்டோஸுமே போட்டு ஒரு அழகான வாழ்த்து மடல் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்களே என்ன? சரி, ஏதாச்சும் குழு கிடைச்சிருக்கா? யார் கொடுத்தான்னு இல்லையா? ஆ சரி, ஏன்னா அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஏன்னா அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்கள் ரெண்டு பேர்ட்ட திருமணமாமன்னு சொல்லி, ஆ இன்றைக்கு உங்களுடைய ரெண்டு பேர்ட்டையும் திருமணமாமன்னு சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு உங்கள் ரெண்டு பேரையுமே ஏன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆ, உங்களுடைய திருமணமாமன்னு சொல்லி ஏன்னா அவங்களுடைய திருமண வாழ்த்தும் இன்றைக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து முழுமையாக சேருமான்னு சொல்லியும் உங்களை ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களுடைய திருமணத்துக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஏன்னு சொன்னா அவையல் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களுடைய அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமே முழுமையா வந்து சேரணும். ஏன்னா அவங்க இல்லாத ஒரு குறையை வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு கிஃப்ட் அனுப்பி உங்களுடைய சந்தோஷப்படுத்தி வாழ்த்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் அனுப்பினதுன்னு சொன்னா, ஏன்னா அதாச்சும் வந்து அக்காண்ட சைட்ல இருந்து உங்களுடைய அண்ணான்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம். எங்கே இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு. யாரா இருக்கும்? ஆ சத்தமா சொல்லணும், கேக்குதா எல்லாருக்கும்? ஆ ரைட். ஏன்னா அதாச்சும் வந்து என் செல்ல தங்கச்சின்ற என்ன ரைட். என்ன செல்ல தங்கச்சின்ற திருமணம் அண்ணா இன்றைக்கு நான் அங்கே இல்லை, நான் தூரத்தில் இருக்கிறேன். ஸோ நான் தூரத்தில் இருந்தாலும் என்னுடைய தங்கச்சிக்கு வந்து என்ன நான் என்னுடைய அன்பையும் பாசத்தையும் முழுமையாக கொடுக்கணும், அவங்கள வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரியான ஒரு பூக்கொத்தை அனுப்பியிருக்கிறார். ரெண்டு பேருக்குமே தங்கத்தில் ரெண்டு மோதிரம் வந்திருக்குது. இன்னும் ஸ்பெஷலாக ஒரு பெரிய வாழ்த்து மடலையும் அனுப்பி ஏன்னா உங்களை வந்து சந்தோஷப்படுத்திட்டு வரணும்னு தந்து அனுப்பியிருக்கிறார். சந்தோஷமா? ஆ, என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? நன்றி மட்டும் தான், வேற ஒன்றும் இல்லை அண்ணாக்கு ஸ்பெஷலா. ஆ ரைட், என்ன சந்தோஷம் தானே அண்ணா? ஏதாச்சும் மச்சானுக்கு ஏதாச்சும் சொல்றதுக்கு? நன்றி தான். ஆ சரி, அப்போ நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். அழகான அண்ணா ஒரு ஆள், ஏன்னா அவங்க ஆசைப்படுறார். நீங்கள் இன்றைக்கு ரெண்டு பேருமே இன்றைக்கு சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இல்லறம் சிறக்க என்ன சிறந்த தம்பதிகளாக இணைஞ்சிருந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரியே என்ன ரெண்டு பேருமே இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா.